அமெரிக்கா அடிமடியில் கை வைக்கும் ஈரான். ட்ரம்ப் 8 அடி பாய்ஞ்சா நாங்க 16 அடி பாய்வோம்னு ஈரானின் தலைவர் அயோத்துல்லா அலி காமெனி சவால் விடுத்திருக்காரு. இஸ்ரேல் ஈரான் மோதல் பயங்கரமா அதிகமாகியிருக்கு. அமெரிக்க ராணுவம் சுமார் 36 எரிபொருள் நிரப்பும் விமானங்களை ஐரோப்பாவுக்கு அனுப்பியிருக்கு. எதுக்கு தெரியுமா? இஸ்ரேல் போர்ல அமெரிக்கா தலையிட்டா அவங்க தளவாடங்களை ஈரான் தாக்குமாம். நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்லுதுன்னா, மத்திய கிழக்கில் இருக்கிற அமெரிக்க தளங்கள் மீது பதிலடி கொடுக்க ஈரான் தயாரா இருக்குதாம். ஈரான் குறைந்த மற்றும் நடுத்தர தூர ஏவுகணைகள் உட்பட பல ஆயுதங்களை தயார் நிலையில வச்சிருக்கிறாங்க. இது ஒருவேளை உலகப் போரா கூட மாறலாம்னு சொல்றாங்க. அமெரிக்க அதிகாரிகள் என்ன எச்சரிக்கிறாங்கன்னா, ஃபோர்டோ அணு ஆலையை அமெரிக்கா தாக்கினா ஈரான் உடனே பதிலடி கொடுக்குமா, நிலைமை கைமீறி போயிடுமா. அமெரிக்கா தன்னோட 40,000க்கும் மேற்பட்ட துருப்புகளை உஷார் நிலையில் வச்சிருக்கு. கடற்படையையும் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு நகர்த்தியிருக்கு. ஏற்கனவே போன வருஷம் அக்டோபர்ல இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியப்போ அமெரிக்கா கப்பல்கள் தான் முறியடிச்சதாம். இப்போ இந்த மோதல் இன்னும் தீவிரமாகும்னு ஈரான் எச்சரிச்சிருக்கு. அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும்னு மிரட்டியிருக்காங்க. இது எங்க போய் முடியுமோ? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க.